ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு கார கொழுக்கட்டை தான் பண்ண போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைமில் பிள்ளைங்களுக்கு டீ கூட இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ரொம்ப சீக்கிரமாக காலியாகிடும் இந்த கொழுக்கட்டை. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு, வரமிளகாய் 3, பச்சை மிளகாய் 3 சின்ன சின்னதாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு அதையும் சேர்த்து நல்லா வசக்கிக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயம் அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் கேரட் எடுத்து அதை கீறி கீறி வச்சு நம்ம கேரட்டுக்கு சீவோம்ல அது போல் சீவி வச்சு இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து இதை ஒரு முக்கால் வேக்காடு வேக விட போகிறேன். ஏன்னா கொழுக்கட்டையில் இருந்து வேகும்போது நல்லா வெந்துடும். அதனால் முக்கால் சைஸ் வெந்தால் போதும். பாருங்கள், இதை எடுத்து வச்சு ஆற வச்சுருங்க. அப்புறமா நம்ம கொழுக்கட்டைக்கு தேவையான தண்ணி சூடாக்க போகிறோம். 1.5 கப்பு பச்சரி மாவுக்கு நான் 2 கிளாஸ் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அது கூடவே அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து கொதிக்க வச்சுருங்க. கொழுக்கட்டைக்கு 1.5 ஸ்பூன் மாவு எடுத்துருக்கேன். 1.5 கப்பு மாவு எடுத்திருக்கேன். அதில் நம்ம இப்போ சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வெங்காயம் அதெல்லாம் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கையால் பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்புறமா தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுங்க. அப்புறமா லாஸ்ட்டு எல்லா தண்ணியுமே 2 கிளாஸ் தண்ணி இதில் சேர்ந்துடும். அப்புறமா இந்த தேங்காவை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கோங்க. கையில் ஒட்டாமல் இருக்க வேணால் எண்ணெய் தடவிக்கோங்க. நான் எண்ணெய் தடவலை. இதை அப்படியே இந்த ஷேப்பில் உருட்டி உருட்டி இந்த மாதிரி பிளேட்டில் வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இதை இட்லி தட்டில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விட போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கொழுக்கட்டை. நீங்கள் ஈவினிங் டைமில் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.